காஞ்சிபுரத்தில் நடந்த சமத்துவ pongal விழாவில் கலந்து கொண்ட Tamil Maanila Congress தலைவர் G.K. Vasan கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்டதால் சிறிது நேரம் கலகலப்பு ஏற்பட்டது.
பேரன்பாடி, பேரன்பாடி, ஐயா G K Vasan, ஐயா G K Vasan.
Captain Miller.
Kanchipuram Sirukaveripakkam பகுதியில் Tamil Maanila Congress கட்சி சார்பில் சமத்துவ pongal விழா மற்றும் தமிழர் திருநாள் கிராமிய விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாட்டு வண்டி பயணம், ஒயிலாட்டம், சிலம்பம், கபடி, கோலப்போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் Tamil Maanila Congress கட்சி தலைவர் G.K. Vasan கலந்து கொண்டார். மாட்டு வண்டியில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுடன் G.K. Vasan பயணம் செய்து விழா மேடைக்கு வந்தடைந்தார். இதனையடுத்து பல்வேறு போட்டிகளை நேரில் கண்டுகளித்தார். கயிறு இழுத்தல் போட்டியில் கலந்து கொண்ட G.K. Vasan கட்சியின் மூத்த நிர்வாகி அணியில் இணைந்து போட்டியிட்டார். மறுமுனையில் கட்சியின் இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி உறுப்பினர்கள் ஒரு அணியாக கலந்து கொண்டனர்.
Tamil Maanila Congress கட்சியை பொறுத்தவரையிலே நம்முடைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய பிரகாசமான வருங்காலம் இருக்கிறது. அதனை மனதிலே வைத்துக் கொண்டு மிக கண்ணியமாக கட்டுப்பாடோடு நீங்கள் இந்த விளையாட்டிலே ஈடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Ready start. பேரன்பாடி, பேரன்பாடி, ஐயா G K Vasan, ஐயா G K Vasan. பேரன்பாடி வாழ்க, பேரன்பாடி வாழ்க.
இரு அணிகள் மோதியதில் G.K. Vasan அணி கயிறு இழுத்தல் போட்டியில் வெற்றி பெற்றது. தான் பெற்ற வெற்றியை இளைஞர் அணிக்கும் மாணவர் அணிக்கும் சமர்ப்பித்தார் G.K. Vasan. இதனை அடுத்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு pongal பரிசுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினர் மற்றும் போட்டியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தலைவர் மலையூர் we. Purushothaman செய்திருந்தார். இந்த நிகழ்வில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Ready start. பேரன்பாடி, பேரன்பாடி, ஐயா G K Vasan. பேரன்பாடி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
விளையாட்டிலே மிக பரந்த மனப்பான்மையோடு பெரியவர்கள் என்ற மரியாதையை வைத்திருக்கின்ற எங்களுடைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாவட்ட தலைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் மாணவர் அணிக்கும் இளைஞர் அணிக்கும் வெற்றியை பகிர்ந்தளிக்கிறார்கள்.
Captain Miller.